Hi friends, welcome back to weforallguys. இன்னைக்கு நம்ம கேன்வாஸ் பெயிண்டிங் பார்க்க போகிறோம். நான் போன வீடியோவில் ஒரு வந்து ஒரு நிலா மாதிரி ஒரு பெயிண்டிங் காமிச்சிருப்பேன். அது பெரிய கேன்வாஸில் வரைய போகிறோம். இதோ அந்த கேன்வாஸ் காமிக்கிறேன். அதான் இதுதான் கேன்வாஸ் சைஸ். ஏன் சைடில் டேப் ஒட்டிக்கிறேன்? சில ட்ராயிங்ஸ்லாம் வந்து ஒரே ஈவனாக எல்லா சைஸும் ஈவனாக வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஈவனாக வரக்குன்னு டேப் ஒட்டியிருக்கேன். அதனால் நான் இப்போ ட்ராயிங் பண்ணிட்டு ட்ராயிங் பண்ணுறேன். ஹாய், நம்ம வந்து அந்த பெயிண்டிங் ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெட் கலர் எடுத்துக்கலாம். எனக்கு காமிக்கிறேன் எல்லாருக்கும். இதோ நான் ரெட் கலர் எடுத்திருக்கேன். நான் போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். காமிச்சிருப்பேனா இல்லையான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு காமிக்கலைன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நான் இப்போ வந்து பெயிண்டிங் பண்ண ஆரம்பிக்கிறேன். பெயிண்டிங் பண்ணுற டைம் கட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பாதி பெயிண்டிங் முடிச்சிட்டோம். ஒன்று நான் என்ன பண்ணோன்னா பின்னாடி வந்து பேக்ரவுண்டுக்கு வந்து கீழே வந்து ஹாஃப் கிடையாது. ஆனால் இருங்க, நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பெயிண்ட் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இங்கே காமிக்கிறேன். ரெட்டு வந்து இந்த அளவு வச்சுக்கோங்க. ரெட்டு வந்து இந்த அளவு அடித்தோன்னே வந்து இவ்வளோ வரைக்கும் வந்து பர்பிள் அடிச்சுக்கலாம். பர்பிள் வந்து கலந்து வச்சுருக்கேன் நான் ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், இது பர்பிள், இது பிங்க்கு. பிங்க் வந்து ஆல்ரெடி கலந்ததுனால காஞ்சு போயிருக்கு. பர்பிள் வந்து யாருக்கெல்லாம் ரெண்டு லேயர் வச்சு நல்லா திக்காக வேணுமோ அவங்களாம் ரெண்டு லேயர் வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் திக்காக வேணாம், இல்லை எனக்கு சாதாரணமாகவே சிம்பிளாக போதும்னா அவங்களாம் வந்து ஒரு லேயர்லேயே வச்சுக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு லேயர் தான் அடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி நீங்கள் வந்து நான் இதுக்கு வந்து இதுக்கு பேக்ரவுண்ட் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நான் பேக்ரவுண்ட் வச்சுட்டேன். உங்களுக்கு இன்னொன்று சொல்லி நீங்கள் இதுக்கு நிறைய கலர்ஸ்லாம் பயன்படுத்த தேவையில்ல. ஜஸ்ட் ஃபோரே ஃபோர் கலர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எந்த ஃபோர் கலர்ஸ்னால் வந்து காமிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ப்ளூ ப்ளூ எனக்கு தெரிஞ்சு அவங்க யாருக்கும் செய்ய தெரியாதுன்னு நினைக்கிறேன். First red colour, red colour, blue colour, white colour, அஞ்சு பிளாக் கலர். இந்த நாலே நாலு கலர்ஸ் மட்டும் பயன்படுத்தினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை காய விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ பேக்ரவுண்ட் அடிச்சு முடிச்சாச்சு. இப்போ காமிக்கிறவங்க எல்லாருக்கும் இதான் பேக்ரவுண்ட் கலர் பண்ணிட்டேன். அதாவது வந்து நீங்கள் கீழே வந்து இந்த லெவலுக்கு வந்து கிடையாது, ஸோ இந்த லெவல் வரைக்கும் வந்து நீங்கள் ரெட் அடிச்சுக்கோங்க. இந்த லெவல் வரைக்கும் ரெட் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த லெவல் வரைக்கும் வந்து நீங்கள் பர்பிள் கலர், அதாவது வந்து நான் மிக்ஸ் பண்ணியிருந்தேன்ல பர்பிள் கலர், அந்த மிக்ஸிங் மிக்ஸ்டு பர்பிள் கலர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ நீளம் கிடையாது, இவ்வளோ நீளம் இருந்தேன். நான் வந்து ஏன் இங்கே தான் இருக்குன்னா வந்து அந்த வந்து மூணு வந்து மேலே போகுது, சன் அது கீழேருந்து உதிக்குது. அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன்ரைஸ் மேலே வரும்ல, வெளிச்சம் மேலே வரும்ல. அப்போ வெளிச்சம் மேலே வரே ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கும் ஆரஞ்சு கலரில். இந்த ஆரஞ்சு கலர் தான் வரும்னு நினச்சேன் போன வாரம் வந்த மாதிரி. ஆனால் வந்து இப்போ பிங்க் கலராக வந்துச்சு. நம்ம இப்போ காய விட்டுக்கலாம். அதை காய விடுற டைம் வந்து நான் பாஸ் பண்ணிக்கிறேன். ப்ரெஷ் எடுத்து எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து மூணு வரைஞ்சிட்டேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அது நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து ஸ்டார்ஸுக்கு டாட் வைக்கிறேன். அது தின்னான ப்ரெஷ் எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வ- வரைஞ்சது வந்து காஞ்சிருச்சு. ஆக்சுவலாக என்ன இங்கே கருப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? காஞ்சோன்னா நான் வந்து வீடியோ பாஸ் பண்ணி வந்து பாதி பெயிண்டிங் முடிச்சுட்டு உங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறேன். இங்க பாருங்க, இது கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிற காரணம் வந்து காயலை இப்போ தான் அடித்து முடித்தேன். இது வந்து பெருசு பெருசாக வெறும் வந்து ஸ்டாரு, இந்த டாட்ஸ்லாம் ஒயிட் டாட் வந்து ஸ்டாரு, இந்த பெருசாக வெள்ளை கலரில் இருக்குல்ல அதுதான் மூன், சந்திரன். அப்புறம் வந்து இது வந்து மவுண்டெயின்ஸ். நான் வந்து இப்போ காயிற டைம் வந்து பெயிண்ட் தயாரிச்சுக்கிறேன். ஒயிட் பெயிண்ட் எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஏதோ மறந்த மாதிரியே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போதே ஞாபகம் வருது. வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்ணு கீழே ஏன் கருப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? காலையில் வந்து ஐலைனர் போட்டேன். அந்த ஐலைனர் வேர்வையில் அலைஞ்சிருச்சு. கரண்ட்டு போனதுனால வேர்வையில் அலைஞ்சிருச்சு. அதே இப்போ வந்து கருப்பாக இருக்குது. இல்லாட்டி நார்மலாக தான் இருப்பேன். வந்து காயிற டைம் வந்து வெயிட் பண்ணலாம். வெள்ளை பெயிண்ட் எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அந்த மவுண்டன்ஸ்க்கெலாம் ஒயிட் கலர் வந்து மேலே ஃபில்லிங்ஸாக லேசாக கொடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒயிட் கலர் ஃபஸ்ட்டு எடுத்து நம்மளோட பிளேட்டில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து சைடில் இருக்க டேப் உரிக்கலாம். எப்படி அவுட்புட் வருதுன்னு நீங்களே என் கூட சேர்ந்து பாருங்கள். இது வந்து மேலே லேசாக ஈகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன டேப் பிடிக்கிறது? அடுத்து பாட்டம் டேப் பிடிக்கலாம்.
பாட்டம் டேப்பு வந்து ஃபஸ்ட்டு இந்த டேப்பை தான் உரிக்கணும் போல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக அந்த டேப் வச்சுட்டு இந்த டேப் தான் வச்சோன்னு நினைக்கிறேன். அதே வந்து இது உரிக்கிறது வருது. உரிச்சோன்னா நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அவுட்புட்டு ஸ்ட்ரைட் லைனில். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு டேப் இருக்குது, அதை அதை உரிச்சிட்டு அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடியா? த்ரீ டூ ஒன் உரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் அவுட்புட் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. நீங்களே கிட்டக்க பாருங்கள் எவ்வளோ லைனாக வந்துது. இந்த ஒரு இடத்துல மட்டும் இழுக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ கீழே வந்து ஆர்ட் பை சங்கவின்னு எழுத போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இப்போ பென்சில் எடுத்து வந்தோம். நமக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் இந்த வீடியோவில் அதிகமாக அங்கே கலருன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச பர்பிள் தான் ஓரளவு அதிகமாக இருக்குது. ஆனால் பர்பிள்லேயே எழுதிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என் பேர் சங்கவி. நான் என்னோட ஷார்ட் நேம் நிக்நேம் நிக் நேம் வந்து சங்கி. அதனால் ஆர்ட் பை சங்கின்னு எழுதிருக்கேன் கீழே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் தெரியும். இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ ரொம்ப லாங்காக தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம ட்ராயிங்லாம் முடிச்சிட்டோம். இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கீழே மட்டும் நம்ம கலர் அடிக்கலாம், அந்த கலர் மட்டும் அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ கலர் அடிச்சு முடிச்சிட்டோம். இந்த வீடியோவும் எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்க, நம்ம பெயிண்டிங் நல்லா இருக்கு. பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.